ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் திரை விமர்சனம். இன்னைக்கு என்ன திரை விமர்சனம் அப்படின்னா, 7G திரைப்படத்தினை பற்றிய குட்டி விமர்சனம் தாங்க உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரோஷன் ஸ்மிருதி வங்கட் தம்பதி 10 வயது மகனுடன் புது வீட்டில் குடியேறுகிறார்கள். அந்த வீட்டில் இரண்டு ஆவிகளின் நடமாட்டம் இருப்பதை கண்டறிகிறார் ஸ்மிருதி. ஆவிகளுக்கும் அந்த வீட்டுக்கும் என்ன தொடர்பு? அவை வெளியேற அவற்றுடன் ஸ்மிருதி செய்து கொண்ட டீல் என்ன? அதில் அவருக்கும் ஆவிகளுக்கும் வெற்றி கிடைத்ததா என்பது தான் கதைங்க. வழக்கமான பழிவாங்கும் பேய் கதையை பாட்டி கதை சொல்லும் பாணியில் சொல்ல முயன்றிருக்கிறார். எழுதியும் இயக்கியும் இருக்கிறார் நம்ம ஹாரூன். புதுமனை புகுவிழா கொண்டாட்டம், ரோஷனை அடைய விரும்பும் அவரது தோழி ஸ்னேகா குப்தா செய்யும் பிளாக் மேஜிக், புது வீட்டில் ஸ்மிருதி எதிர்கொள்ளும் ஜாம்பாரர்கள் முதல் 30 நிமிட படத்தை விறுவிறுப்பாக நகர்த்தி செல்கிறது. ஆனால் ரோஷன் பெங்களூரு சென்றுவிட நாயகனுக்கான வேலையை ஸ்மிருதி, சோனியா அகர்வால், ஸ்னேகா குப்தா என பெண்கள் கைவசம் ஆக்கி கொள்ளும் காட்சிகளின் முடிச்சுகள் யூகித்துவிடும் விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறதுங்க. ஆரர் நகைச்சுவை, குடும்ப சென்டிமெண்ட் என்கின்ற கலவையை தேர்ந்தெடுத்து அதற்கு பங்கம் இல்லாத வகையில் காட்சிகளை அமைத்திருந்தாலும் ஆவிக்கான பிளாஷ்பேக், வில்லனின் சதி ஆகியன லாங் லாங் ஹெகோ என நினைக்க வைப்பது மைனஸ்ங்க. சோனியா அகர்வால் ஸ்மிருதி கூட்டணி நன்றாகவே ஈடுபட்டிருக்கிறது. இரு கதாபாத்திரங்களுக்குமான இணைவை கச்சிதமாக பொருத்தி இருக்கிறார் இயக்குனர். அதை உணர்ந்து அவர்களும் நன்றாக நடித்திருக்கிறார்கள். சித்தார் விபின் தோற்றத்துக்கும் அவர் இதுவரை நடித்து வந்துள்ள ஸ்டைலுக்கும் துளி கூட பொருந்தவில்லை நகைச்சுவை. வில்லன் வேடம் அதை ஈடு செய்வது போல் கேட்கும் விதமாக பாடல்களையும் நம்பகமான பின்னணி இசையும் வழங்கியிருக்கிறார். இந்த 7G ஆவிகளை பயமின்றி பார்க்கலாம். ஸோ நீங்களும் 7G திரைப்படத்தை பார்த்து உங்களுக்கு என்ன அதில் பிடிச்சிருக்க என்கிற காட்சியை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. Ammu FM subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.